Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. நான் ஹெல்த்தியானதும் கூட, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேங்க. இப்போ இன்றைக்கி வந்து செய்ய போகிறது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டைல் கருவேப்பிலை சாதம் தாங்க. கருவேப்பிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய கையில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு கடாயில் போட்டுட்டு அந்த ஈரப்பதம் போக வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. பட்டாணியுமே சேர்த்துக்க போகிறேங்க. அதனால் பட்டாணி வந்து வேக வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஒரு அரைக்க போகிறேங்க. அதுக்கு வந்து ஒரு ஃப்ரை பேனில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, காரத்துக்கு நாலு காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளே வந்து நம்ம கழுவி வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த ஈரப்பதம் போயிருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி பேஸ்ட்டாக தான் அரைக்க போகிறேன். அதனால் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஈரப்பதம் இருக்க தாங்க செய்யும். நான் வந்து பேஸ்ட்டாக தான் அரைக்க போகிறேன். நம்ம பருப்புகளும் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ரோஸ்ட்டு, அதாவது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிட்டு இது நல்லா ஆற விட்டுறலாங்க. இதை ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதுக்கிடையில் வந்து தாளிப்பு கொடுத்துடலாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. இதெல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்த உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேங்க, அதையுமே கரைச்சி சேர்த்துக்கிறேன். முக்கால் பதத்துக்கு வேக வச்சுருந்த பட்டாணி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் பச்சை பட்டாணியாக இருந்தால் டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். நான் முதல் நாளே நைட்டு வந்து பட்டாணி ஊற வச்சுருந்தேன். இந்த புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க, பச்சை வாசனை போகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமேட்டு லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா புளி கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இப்போ வந்து கருவேப்பிலை கடலப்பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அதையுமே வந்து கடாயில் சேர்த்து வச்சுங்க. எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கி விடலாம். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க, கருவேப்பிலை வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கிளறி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது என்னோடய மெத்தட் தாங்க. சிலர்லாம் வந்து எல்லாத்தையுமே, அதாவது கருவேப்பிலை கடலப்பருப்பெல்லாம் வந்து வறுத்துட்டு நல்லா பவுட்ராக அட அரைச்சி சேர்த்துக்குவாங்கங்க. நமக்கு அந்த டைமில் வறுக்க டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒன்று தான். சூடான சாதத்தில் கிளறி விட்டுடலாங்க. சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ தாங்க. கருவேப்பிலை சாதம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து எடுத்த வீடியோ தாங்க. அன்றைக்கி லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க, எல்லாமே சமைச்சு முடிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணலாம், துடைக்கலான்னு சொல்லிட்டு லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் காலையிலே கடுகடுன்னு முடிச்சாச்சு. கீரை சாம்பார் தாங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரசம், கூடவே வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல், காலையில் அவங்களுக்கு செஞ்சுருந்த பொட்டேட்டோ ஃப்ரை கொஞ்சம் இருக்குதுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா சப்பாத்தி தான்.
சமைச்ச கையோடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பாதி இடம் கிளியர் ஆயிருங்க. இப்போ நான் கிச்சன் க்ளீன் பண்ணிட்டேன்னு நினைக்க வேணாங்க. ஏன் இப்படி நீட்டாக தெரியுது அப்படின்னா எந்த திங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா டம்ப் பண்ணி வைக்கல. அதனால் வந்து கிச்சன் வந்து கிளியராக இருக்குங்க. அதனால் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. ஆனால் இருந்தாலுமே வந்து வந்து துடைக்க வேண்டிய வேலைகள்லாம் இருக்குதுங்க. க்ளீனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய வேலையே கிடையாதுங்க. அதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டு மட்டும் இருந்தால் போதும். க்ளீனிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு சொல்லலாம். நம்ம எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பிஸியாக வச்சுக்கணுங்க. ஃப்ரீயாக தானே இருக்கிறோம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அப்போ தாங்க நிறைய நெகட்டிவ் தாட் வரும். அவங்க அப்படி பேசிட்டாங்க, அவங்க அப்படி பேசியிருக்கக்கூடாது, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மைண்டை வந்து ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ண ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா வேலைகள்லாம் செய்யும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்குமே கொஞ்சம் பிரிஸ்காக இருக்குங்க, மைண்டுமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஓவர் திங்கிங் கண்டிப்பாக வரவே வராதுங்க. அதனால் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதனால தாங்க நான் என்னை கேட்டால் க்ளீனிங் வந்து மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு தான் சொல்லுவேங்க நான். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் இருக்குங்க. க்ளீனிங் இருக்கும், பேக்கிங் இருக்கும், வாக்கிங் போகிறது, பாட்டு கேட்குறது, இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. பேக்கிங்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தாங்க. ப்ரொஃபஷனல் பேக்கர்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. நானுமே யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிறேன். ஆனால் பேக்கிங் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு ஆனந்தம், பயங்கரமாக சந்தோஷமாக இருக்கும். அதை வந்து பசங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க சாப்பிடும் போது பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்குங்க. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளை நம்ம பிஸியாகவோ ஆக்டிவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஓவர் திங்கிங் வராது. எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்க நமக்கு தோணாதுங்க. க்ளீனிங்கில் நான் ஃபாலோ பண்ணுற மெத்தட் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா, எந்த திங்ஸ் எடுத்தாலுமே அதை உள்ளே வைக்கும்போது கண்டிப்பாக அதை தொடச்சிட்டு தாங்க உள்ளே வைப்பேன். மிக்சி ஜாராக இருக்கட்டுங்க, அஞ்சரை பெட்டி, பாட்டில், இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக நம்ம உள்ளே வைக்கும்போது ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து எப்போவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க, பிசு பிசுப்பாக இருக்காது. அடுத்த டிப் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா, காலையில் எழுந்த உடனே டைம் இல்லைன்னா கூட ஒரு எயிட் தேர்ட்டிக்கு அப்புறம் பசங்களை அனுப்பிச்ச உடனே பெட் ஸ்ப்ரெட்டை வந்து சரி பண்ணி விட்டுறதாங்க. பெட் ஸ்ப்ரெட்டை வந்து நீட்டாக டக்கின் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ண பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சிட்டோம் அப்படின்னாலே ரூம் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு, பெட் ஸ்ப்ரெட் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் போட்டுற வேண்டியதாங்க. சின்ன குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் போட்டுடலாம். என்னோடய மண்டே க்ளீனிங் வீடியோவில் வந்து பார்த்திங்கனாலே தெரியுங்க, எல்லா பெட் ஸ்ப்ரெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி போட்டுருவேங்க. நான் அன்றைக்கி வீடு துடைக்கிற அன்றைக்கி வந்து எல்லா பெட் ஸ்ப்ரெட்டையும் மாற்றிட்டு வீடு துடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவிட்டி கிடைக்குங்க. நமக்குமே வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் வந்து அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குங்க. அடுத்த க்ளீனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டெரஸை கூட்டுறதாங்க. டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் டைல்ஸ் போட்டாச்சு. ப்ரீமியமாக இருக்கட்டும்னு ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டாச்சுங்க. சின்ன அழுக்கு பட்டாலே நல்லா கிளியராக தெரியும். அதனால் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா வீடை க்ளீன் பண்ணுற மாதிரி பெருக்க வேண்டியதாக இருக்குது.
ஸ்டேர்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால இந்த டைல்ஸ் எல்லாம் நம்ம மிதிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாமே டஸ்ட் ஆயிரும். பெட் ஸ்ப்ரெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா காய போட்டாச்சுங்க. அடுத்து மெயினான க்ளீனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அன்னபூர்ணியான இந்த ஸ்டவ் தாங்க. ஸ்டவ்வை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து க்ளீனாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு பாசிட்டிவிட்டி கிடைக்குங்க. பெரியவங்க சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி கடாட்சமாக இருக்குங்க. நம்ம டெய்லியுமே துடைக்கணுமானுங்க. டெய்லி டூ டைம்ஸ் துடைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஆஃப் the ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அந்த கிச்சனில் நீங்கள் ஸ்டவ்வை வந்து ரொம்ப க்ளீனாக வச்சு பாருங்கள். கிச்சனே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு க்ளீனாக தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது தாங்க. அப்புறம் கபோர்ட் க்ளீனிங்குமே இருக்குதுங்க. கபோர்ட் க்ளீனிங் வந்து டெய்லி பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம கபோர்ட் துடைக்கிற வேலையில் வச்சுக்கலாங்க. நான் அப்படி தான் வச்சுக்குவேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினான க்ளீனிங் தாங்க நம்ம சிங்க்கு க்ளீனிங் தான். சிங்க்கு க்ளீனிங்குமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ட்வைஸ் வச்சுக்கலாம். ஏன்னா சிங்கை வந்து எந்த அளவுக்கு நம்ம க்ளீனாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து கரப்பாம்பூச்சி வராது. பேட் ஸ்மெல்லும் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து சிங்கை வந்து கண்டிப்பாக பாத்திரமெல்லாம் தேய்ச்சதுக்கப்புறமேட்டு நல்லா ப்ரஷ் வச்சு பளிச்சுன்னு தேய்ச்சி விட்டுறணுங்க. அடுத்து மெயினான க்ளீனிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிவிங் ஏரியாவில் இருக்கிற நம்ம யூஸ் பண்ணுற சோஃபா, டீப்பாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிடணுங்க. இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு மெயினான வேலை வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து மாப் பண்ணுறது தாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டூ டைம்ஸ் வந்து வீடு தொடச்சிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் பசங்களும் பெருசானதுனால வீக்லி ஒன்ஸ் தான் துடைக்கிறேன். வீடு துடைக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கால் மேட் எல்லாம் வந்து எடுத்து மாற்றிட்டோம் அப்படின்னா வீடு துடைச்சிட்டதுக்கப்புறம் புது மேட்டு வந்து போடும்போது வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து க்ளீனாக இருக்கும். அடுத்து ஒரு முக்கியமான வேலை பார்த்திங்கன்னா நமக்கு காம்பவுண்ட் சுற்றி இருக்கிற இடத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக க்ளீனாக வந்து டெய்லியுமே கூட்டி பெருக்கி சுத்தமாக வச்சுக்கணுங்க. அவ்வளோதாங்க. கம்ப்ளீட்டாக க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜா ரூமை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூவால் வந்து அலங்கரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்கு பற்ற வைக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசிட்டிவிட்டி வந்து ரொம்பவுமே இன்க்ரீஸ் ஆகும். மனசுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ திருப்தியாக இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவில் வர கண்டென்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவோ இன்ட்ரெஸ்ட்டாகவோ நான் கொடுத்துருக்கேன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் ஃபாலோ பண்ணுற மெத்தட் தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து நிறைய பேருக்கு சஜஷனில் போகுங்க. Thanks for வாட்சிங். பாய்.